வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்தில் இருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று இருபத்தெட்டாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கை அரசியலை பொறுத்தவரையிலே இப்பொழுது தேர்தல் தொடர்பான விடயங்கள் பேசப்படுகிறது. முதலில் ஜனாதிபதி தேர்தலை இடம்பெறும் என்கின்ற விடயங்கள் இப்பொழுது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இருப்பினும் அதிலே சில குழப்ப நிலைகள் இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலை ஒரு தரப்பினரும் பொது தேர்தலை இன்னும் ஒரு தரப்பினருமாக வேண்டி நிற்கிறார்கள். இருப்பினும் இந்த வருடம் இரண்டு தேர்தல்களும் இடம்பெறும் என்கின்ற ஒரு வாக்குறுதியும் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்திலே தமிழர்களுடைய குடிப்பெரம்பல் எவ்வாறு மாற்றியமைக்கப்பட இருக்கிறது, இதன் மூலமாக எவ்வாறான பிரச்சனைகளை தமிழ் மக்கள் எதிர்காலத்திலே சந்திக்க போகிறார்கள், அதே நேரத்திலே கட்சிகள் எவ்வாறான முடிவுகளை இந்த காலப்பகுதியில் எடுக்க வேண்டும் என்கின்ற விடயங்களை ஆசிரியர் ஒருவர் பேசியிருக்கிறார். அது தொடர்பாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே போல தினக்குரல் பத்திரிகையிலே பல விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதிலும் பல இன்றைய அரசியல் நிலவரங்கள் சம்பந்தமாக பேசப்பட்டிருக்கிறது. எதிர்கட்சி தலைவர் தமிழ் மக்கள் சந்தித்திராத இந்த சுதந்திர கால பகுதி தொடர்பான விடயங்கள், குறிப்பாக யுத்தத்தின் பின்னர் மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாக விரிவாக பேசியிருக்கிறார். அதே போல உதயன் பத்திரிகையில் நாங்கள் ஏற்கனவே பேசியது போல தமிழர்களுடைய குடித்தொகையை மாற்றியமைக்க முயற்சி என்கின்ற விடயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு தலைப்பு செய்தியாக்கி இருக்கிறது உதயன் பத்திரிகை. அந்த வகையிலே தலைப்பு செய்தியை பார்த்து விடலாம். நவநாசிச பாணியிலே தமிழர் குடித்தொகையை மாற்றியமைக்க முயற்சி, பேராசிரியர் பத்மநாதன் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். நவநாசிச பாணியில் பல அரச துறைகள் பலம் பொருந்தியவர்கள் மற்றும் செல்வாக்கு பொருந்தியவர்களுடன் இணைந்து தமிழர் குடித்தொகையை மாற்றியமைப்பதற்கு முயற்சிக்கப்படுகிறது. இதனை பேராசிரியர் பத்மநாதன் தெரிவித்திருக்கிறார். விரிவாக அவருடைய கருத்துக்களை பார்க்கலாம். அதாவது அவர் ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். ஒரு மறைந்து போன நாகரிகத்தின் தரிசனம் ஆதிகால யாழ்ப்பாணம் என்றும் தலைப்பிலே அந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த நிகழ்வு Colombo தமிழ் சங்கத்திலே இந்த வெளியீட்டு நிகழ்வு இடம்பெற்றிருக்கிறது. அதன் போது அவர் மிக விரிவான பல முக்கிய விடயங்களை பேசியிருக்கிறார். தமிழ் தேசியத்தின் உற்பத்திக்கு அடிநாதமாக காணப்படும் மொழி வழக்கம் இடையறாத நிலப்பரப்பும் கிறிஸ்துவுக்கு முதல் நூற்றாண்டிலேயே உருவாகிவிட்டது. இலங்கை தமிழர்களினதும் சிங்களவர்களினதும் முன்னோர்கள் நாகர்களின் வழி சந்ததியினரே. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சுதந்திரம் கிடைத்த பின்னர் சிங்கள தலைவர்கள், படித்தவர்கள், அரச சட்டசபையிலே இருந்தவர்கள், பக்குவமான குடும்பத்திலிருந்து வந்தவர்கள், தமிழர்கள் ஒரு தேசிய இனம், ஆதலால் நாட்டிலே ஒரு சமஷ்டி முறையிலான ஆட்சி அமைய வேண்டும் என்றார்கள். நாங்கள் என்ன செய்தோம்? எட்டியும் பார்க்கவில்லை. இப்போது என்ன சொல்கிறோம்? ஒஸ்லோ பிரகடனத்தில் எழுதப்பட்டுள்ளது என்கிறோம். எங்களுடைய கோமாளித்தனம் தொடர்ந்து வந்ததினால் எங்கள் இருப்புக்கே பெரும் ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது.
பதினைந்து லட்சம் தமிழர்கள் உள்ளனர், ஆனால் பதினேழு கட்சிகள் உள்ளன. மலையகத்திலே உள்ள கட்சிகளுடன் சேர்த்தால் இருபத்தி நான்கு கட்சிகள். இவற்றை கொண்டு எங்கே போக போகிறோம்? நாங்கள் தற்போது என்ன செய்ய வேண்டும் என்றால் நமது இருப்பை பாதுகாப்பதற்கு என்னென்ன நிறுவனங்கள் உள்ளனவோ, தற்போதைய அரசமைப்பின்படி என்னென்ன நிறுவனங்களுக்கு என்னென்ன அதிகாரம் உள்ளதோ அவற்றை பயன்படுத்தி இயங்க வேண்டும். அவற்றின் மூலம் இந்த ஆவணங்களை தேட வேண்டும், தேடி பார்க்க வேண்டும், அருங்காட்சியகங்களை அமைக்க வேண்டும், காட்சிப்படுத்த வேண்டும், மீண்டும் எங்களின் தேசிய உரிமையை எழுச்சியடைய வைக்க வேண்டும். சர்வதேச ரீதியாகவும் சிங்கள மன்னர்களின் ஆட்சி வழக்கின்படியும் தமிழ் மக்களின் அரசுகள் பிராந்தியங்கள் தனித்துவமானவை, அரசுரிமையிலே இறைமையிலே பங்குள்ளவை என்பது ஒப்புக்கொள்ளப்பட்ட விடயம். இதை பற்றி எங்களுடைய துறையில் உள்ளவர்கள் தான் அடக்கி வாசிக்கிறார்கள். உள்ளதை உள்ளபடி சொல்வதற்கு பயப்படக்கூடாது. ஒன்று மட்டும் சொல்கிறேன், தமிழீழம் என்ற பேச்சுக்கு இடமில்லை. எந்த ஒரு நாடும் ஆதரிக்காது. இந்த யுகத்திலே ஒருவராலும் அதனை அமைக்க முடியாது எனவும் அவர் பதிவு செய்திருக்கிறார். எனவே இது குறித்து ஒற்றுமையாக இருந்து பெற வேண்டிய விடயங்களை பெற வேண்டும் என்கின்ற தோரணையிலே அவருடைய கருத்துக்கள் அமைய பெற்றிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே போலீஸ் ஆடியோடு சென்று கத்தி முனையிலே நேற்று முல்லையிலே கொள்ளையிடப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்தி பார்க்க முடிகிறது. போலீஸ் டி-ஷர்ட்டை அணிந்து உள்நுழைந்த மர்ம நபர்கள் வீட்டில் இருந்தவர்களை கட்டி வைத்துவிட்டு பணம், மோட்டார் சைக்கிள் என்பவற்றை கொள்ளையிட்டு சென்றிருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே அரசு அலுவலர்களுடைய கணக்கெடுப்பு இன்று என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அரசு அலுவலர்களுடைய கணக்கெடுக்கும் பணி நாடு பூராகவும் இன்று இடம்பெற உள்ளதான விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே புலமை பரிசில் விண்ணப்பங்கள் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. புலமை பரிசில் பரீட்சைக்கான விண்ணப்பங்களை இணைய வழியிலே ஏற்றுக்கொள்கின்ற செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதான செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. தமிழரசின் வழக்கிலே மாவை மற்றும் ஸ்ரீதரனிடையே கருத்து முரண்பாடுகளாம் என்கின்ற ஒரு தலைப்போடு செய்தி பார்க்க முடிகிறது. இலங்கை தமிழரசு கட்சியின் மாநாடு தொடர்பான வழக்கிலே நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனும் மாவை சேனாதிராஜாவும் வெவ்வேறு சட்டத்தரணிகளுடன் நீதிமன்றத்திலே முன்னிலையாகியதாக ஜனாதிபதி சட்டத்தரணியும் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ஜூன் மத்தியிலே ரணில் இந்தியாவுக்கு பயணம் என்கின்ற செய்தி ஒரு கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாக அமைய பெற்றிருக்கிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஜூன் மாத மத்தியிலே இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்ள மேற்கொள்வதற்கு சாத்தியங்கள் உள்ளதாக கூறப்படுவதாக அந்த செய்தி நகர்கிறது. ஜனாதிபதி தேர்தல் அண்மித்திருக்கக்கூடிய நிலையில் இவருடைய இந்த பயணமானது மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. இதே நேரத்திலே ஸ்ரீலங்காவிலே ஸ்டார்லிங் சேவை ஏற்பாடுகள் பூர்த்தி என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. உலக பணக்காரரும் முதலீட்டாளருமான எலான் மஸ்கினுடைய ஸ்டார்லிங் இணைய சேவையை இலங்கையிலே அறிமுகப்படுத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் முழுமையடைந்துள்ளன என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கிறார். இது சார்ந்தே முச்சந்தி முரளியுடைய கருத்து இன்று அமைய பெற்றிருக்கிறது. அப்ப இனி எலான் மஸ்குடைய வலைக்குள்ளே இலங்கை வீழப்போகிறது கண்டியலோ என அவர் பதிவு செய்திருக்கிறார். இதனிடத்திலே ஒரு துயர செய்தி ஒன்று தரப்பட்டிருக்கிறது. கனடாவுக்கு பயணமாக இருந்த நிலையிலே மோட்டார் சைக்கிள் விபத்திலே இளைஞன் உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு விடயம் குறித்த இளைஞனுடைய புகைப்படத்தோடு தரப்பட்டிருக்கிறது. வேக கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள் வீதியோரத்தில் இருந்திருக்கக்கூடிய மதிலோடு மோதியதிலே அதிலே பயணித்த பாலஞான சந்திரன் பருஜன், அவருக்கு வயது இருபத்தி மூன்று, இந்த இளைஞன் உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு முப்பது மணிக்கு மட்டுவில் முத்துமாரி அம்மன் கோவிலுக்கு அருகில் இடம்பெற்றதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் நேற்றைய பத்திரிகைகளில் நாங்கள் பார்த்த விடயம், பிரான்சினுடைய தூதுவர் Colombo இலே மர்மமான முறையிலே உயிரிழந்திருக்கிறார். அவருக்கு மாரடைப்பென சந்தேகம் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. இலங்கைக்கான பிரான்ஸ் தூதுவர் Colombo இலே அவரது உத்தியோகபூர்வ இல்லத்திலே சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். தூதுவர் அவருடைய இறப்புக்கான காரணங்கள் வெளியிடப்படவில்லை. அவர் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்திருக்கலாம் எனவும் உடற்கூற்று பரிசோதனைகள் இடம்பெறுவதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவ்வாறான விசாரணைகளுக்கு இலங்கை பூரணமான ஒத்துழைப்பை நல்கும் எனவும் இலங்கை சார்பாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த அந்த செய்தி மிக விரிவாகவும் தரப்பட்டிருக்கிறது. எனவே இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். உட்பக்கத்திலே வெளியாக இருக்கக்கூடிய முக்கிய செய்திகளிலே மின் கட்டண திருத்தம், மின்சார சபை மௌனம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மின் கட்டண திருத்தம் தொடர்பான முன்மொழிவுகளை சமர்ப்பிக்காமல் இலங்கை மின்சார சபை தாமதித்து வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதே நேரம் ரணிலுடைய பயணம் தேர்தல் நாடகமே, காணாமலாக்கப்பட்டவர்களுடைய உறவுகள் விசனம் வெளியிட்டிருக்கிறார்கள். பதவிக்கு ஆசைப்படுவோரே முதுகில் குத்த பார்க்கின்றனர், பொன்சேகா ஆதங்கம் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே ஆயிரத்து எழுநூறு ரூபாய் வழங்குங்கள், இல்லையில் வெளியேறுங்கள், பெருந்தோட்ட முதலாளிகளுக்கு ஜனாதிபதி ரணில் எச்சரிக்கை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவரை மே தினத்தன்று வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த தகவல் இதுவரை என்னமும் நடைமுறைக்கு வராமலே இருக்கிறது. தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பளம் ஆயிரத்து எழுநூறு ரூபாவாக வழங்க முடியாது என்கின்ற விடயங்களை தோட்ட முதலாளிமார் தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக இலங்கையிலே தொழில் படக்கூடிய மிக பிரபலமான ஆடை தொழிற்சாலை கூட அந்த அளவுக்கு மக்களுக்கு சம்பளம் வழங்கவில்லை. எனவே எம்மை வழங்குமாறு நிர்பந்திப்பதிலே நியாயம் இல்லை என அவர்கள் தங்கள் பக்க நியாயத்தை பதிவு செய்கிறார்கள். இதே நேரத்திலே புதிய கூட்டணிக்கு தயாராகும் விமல் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர்களான விமல் வீரவன்ச, ரொஷான் ரணசிங்க மற்றும் தொழிலதிபர் திலித் ஜெயவீர் ஆகியோர் புதிய அரசியல் கூட்டணி அமைப்பது பற்றி பேசியிருக்கிறார்கள். அது சார்ந்த செய்திகள் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது யுத்தம் நிறை நிறைவடைந்திருக்கின்ற போதிலும் வடக்குக்கு சமாதானத்தின் பலன் கிடைக்கவில்லை, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் பார்க்க முடிகிறது. யுத்தம் நிறைவடைந்து பதினைந்து வருடங்கள் ஆகியும் சமாதானத்தின் பலனை வடக்கு மக்கள் அனுபவிக்கவில்லை என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்திருக்கிறார். பிரபஞ்சம் தகவல் தொழில்நுட்ப வேலை திட்டத்தின் கீழ் இருநூற்றி இரண்டாவது கட்டமாக பதினொரு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரம் பெறுமதியிலான சிமாட் வகுப்பறைகள் உபகரணங்கள் திருகோணமலையிலே வழங்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்களாக அந்த செய்தி விரிவாக தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த நிகழ்விலே கலந்து கொண்டு அவர் கருத்து தெரிவிக்கும் போதே இந்த விடயங்களை அவர் பதிவு செய்திருக்கிறார். இதே நேரத்திலே கனடாவுக்கு பயணமாக இருந்த நிலையிலே மோட்டார் சைக்கிள் விபத்திலே இருபத்தி ரெண்டு வயது இளைஞன் பலியாகி இருக்கக்கூடிய செய்தி ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தியாக அமைந்திருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே தமிழர் தாயகத்திலே எழுபது வருடங்களாக தமிழின அழிப்பு நடைபெறுகிறது. விக்கிபீடியா இணையம் இதனை மதிப்பீடு செய்திருக்கிறது. அது சார்ந்த செய்திகளை பார்க்கலாம். இலங்கை தீவின் வடக்கு கிழக்கிலே எழுபது வருடங்களுக்கு மேலதிகமாக மேலாக இடம்பெற்ற போரிலே தமிழர்கள் இன அழிப்புக்குள்ளானமை தொடர்பான விவரங்கள் விக்கிபீடியா இணையதளம் மதிப்பீடு ஒன்றின் அடிப்படையிலே ஆங்கில மொழியில் வெளியிட்டிருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் ஐஸ் போதையை நுகர்ந்த போலீஸ் உத்தியோகத்தர் உட்பட நால்வர் கைது என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஐஸ் போதைப் பொருளை நுகர்ந்த குற்றச்சாட்டிலே போலீஸ் உத்தியோகத்தர் உட்பட நால்வர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட திருவையாறு பகுதியிலே இந்த சம்பவம் பதிவாகியிருக்கிறது. இந்தியா பயணமாக ரணில் திட்டம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவசரமாக இந்திய பயணம் ஒன்றை மேற்கொள்ள திட்டமிட்டு வருவதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்தி நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். மிருசுவிலே இலங்கை போக்குவரத்து சபையிலிருந்து, அதாவது அந்த போக்குவரத்து சபை பேருந்திலிருந்து தவறி விழுந்த நபர் படுகாயம் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது கொடிகாமம் மிருசுவில் பகுதியிலே பேருந்திலிருந்து விழுந்த நபர் ஒருவர் படுகாயம் அடைந்திருப்பதாக அந்த செய்தி விரிவாக தரப்பட்டிருக்கிறது. மகிந்த அமைத்த அரசை கவிழ்க்க பாரிய திட்டம் நாமல் எம்பி குற்றச்சாட்டு என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினால் அமைக்கப்பட்ட அரசாங்கத்தை கவிழ்க்க நாட்டிலே பாரிய சதி இடம்பெற்றுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே Colombo இலே கார்த்திகை பூ பறிக்கப்பட்ட காலனி தமிழ் மக்கள் விசனம் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது இலங்கையில் உள்ள பிரபல காலனி நிறுவனத்தின் வெள்ளவத்தையில் உள்ள காட்சி அறையிலே கார்த்திகை பூ பொறிக்கப்பட்ட காலணிகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ள சம்பவம் தமிழர் மத்தியிலே பெரும் விசனத்தை ஏற்படுத்தி இருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபத்தான அரசின் திட்டம் பீரிஸ் எச்சரிக்கை என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அரசாங்கம் பாராளுமன்றத்திலே சமர்ப்பித்துள்ள பொருளாதார மாற்றுச் சட்டம் மிகவும் ஆபத்தான விளைவுகளை கொடுக்கும் என பீரிஸ் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இதே நேரத்திலே ஜனாதிபதி தேர்தலிலே யாருக்கு ஆதரவு தமிழரசு கட்சி இதுவரை முடிவெடுக்கவில்லை என சுமந்திரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் பார்க்க முடிகிறது. ஜனாதிபதி தேர்தலிலே யாரை ஆரம்பிப்ப ஆதரிப்பது என்பது இதுவரை அதாவது இதுவரை யாரை ஆரம்பிப்ப ஆதரிப்பது என்பது தொடர்பாக தமிழரசு கட்சி முடிவெடுக்கவில்லை என பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் இன்றைய தினம் வலம்புரி பத்திரிகையின் முன்பக்கத்திலே தரப்பட்டிருக்கிறது. ஊடக சந்திப்பிலே அவர் பல்வேறு கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். அது சார்ந்த செய்திகளை இனி வர இருக்கின்ற பத்திரிகைகளிலும் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். மேலும் வலம்புரி பத்திரிகையின் உட்பக்க செய்திகளிலே காணி போலீஸ் அதிகாரங்களை மாகாண சபைகளுக்கு வழங்க தயார், மீண்டும் சஜித் உறுதியளித்ததாக சுமந்திரன் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் பார்க்க முடிகிறது. மாகாண சபைகளுக்கு காணி போலீஸ் அதிகாரங்களை முழுமையாக அமுல்படுத்த தான் தயாராக இருப்பதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தனக்கு உறுதியளித்ததாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. மாங்குளம் மருத்துவ புனர்வாழ்வு சிகிச்சை நிலையம் உளநல மேம்பாட்டு நிலையம் ஜனாதிபதியால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதன் போது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படம் இணைக்கப்பட்டதான செய்திகளும் இன்றைய வலம்புரி பத்திரிகையின் உட்பக்கத்திலே பார்க்க முடிகிறது. தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ஜனாதிபதி தேர்தலில் யார் எமக்கு ஆதரவோ தமிழரசு கட்சியினுடைய ஆதரவு அவருக்கே என தலைப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது வேட்பாளர்களின் தேர்தல் அறிக்கைகள் வெளிவந்த பின்னரே யாருக்கு ஆதரவு என்பதை அறிவிப்போம் என திரு சுமந்திரன் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் இன்றைய தினம் தலைப்பு செய்தியாக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடும் வேட்பாளர்களின் தேர்தல் அறிக்கைகள் வெளிவந்த பின்னரே யாருக்கு ஆதரவு வழங்குவது என்பது தொடர்பிலே தமிழரசு கட்சி அறிவிப்பை வெளியிடும் என தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினரும் ஊடக பேச்சாளருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். நேற்று திங்கட்கிழமை யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கருத்து தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே மேலும் பல விடயங்கள் தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது. அதாவது இரண்டாயிரத்தி ஐந்திலே புலிகள் கூறியது கிழக்கில் எடுபடவில்லை சுமந்திரன் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து பதிவாகி இருக்கிறது. அதாவது யாராவது ஒருவர் என்னை துரோகி என்று சொல்லிவிடுவார்கள் என பயந்து உண்மையை சொல்வதற்கு நான் ஒருபோதும் பயப்பட்டதில்லை என பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். அதாவது இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ரணிலுடைய பயணத்துக்கு வடக்கு தமிழ் மக்கள் ஒத்துழைப்பு வழங்கவில்லை என்கின்ற விடயத்தை அவர் பதிவு செய்திருந்தார். அது சார்ந்து விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. அதன் போது அவர் பல்வேறு விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். குறிப்பாக கடந்த கால அதாவது இரண்டாயிரத்தி ஐந்தில் நடைபெற்ற தேர்தல் தொடர்பாக அவர் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். முள்ளியவளையில் இளம்பெண் கொலை என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. கணவன் உள்ளிட்ட மூவர் கைதாகி இருக்கிறார்கள். முல்லைத்தீவு பூதன்வயல் கிராமத்திலே இருபத்தி மூன்று அகவையுடைய வயதுடைய இளம் குடும்ப பெண் உயிரிழந்த சம்பவம் தொடர்பிலே பெண்ணின் கணவர் மற்றும் இரண்டு பெண்கள் உள்ளிட்ட மூவரை முள்ளியவளை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பிலே விரிவான செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. பூதன்வயல் கிராமத்தைச் சேர்ந்த இளைஞனை திருமணம் செய்து ஏழு மாதங்களாக வாழ்ந்து வந்த வவுனியா ஆச்சிகுளம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளம் குடும்ப பெண் தனது கணவருடன் பூதன்வயல் கிராமத்திலே வாழ்ந்து வந்திருக்கிறார். அவர் உயிரிழந்திருக்கிறார். அவருடைய உயிரிழப்பு தொடர்பாக சந்தேகம் வெளியிடப்பட்டு மூவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். விமல் கமன்பில திலித் புதிய அரசியல் கூட்டணி ஜனாதிபதி தேர்தலிலும் போட்டி என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. பிரபல வர்த்தகர் திலித் ஜெயவீர தலைமையிலான கட்சியொன்று அங்கே கூட்டணி அமைப்பது தொடர்பான விடயமாக அது பேசப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே விமல் வீரவன்ச, உதய கமன்பில, வாசுதேவ நாணயக்கார ஆகியோர் இணைந்து ஒரு கூட்டணியில் செயல்பட்டு வந்தார்கள். இப்பொழுது இதிலே திலித் என்கின்ற ஒரு வர்த்தகரும் இப்பொழுது இணைய இருக்கிறார். முத்துநகரை இந்தியா வசப்ப வசப்படுத்த விடமாட்டோம், மக்களுக்கு இம்ரான் எம்பி உறுதி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது திருகோணமலை முத்துநகரை இந்தியா கையகப்படுத்த ஒருபோதும் விடமாட்டோம் என்று அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹ்ரூப் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே மியன்மாரிலும் ரஷ்ய போரிலும் இலங்கையர்களை மீட்க புறப்பட்ட சஜித் குழு என தலைப்பிடப்பட்டதான செய்திகள் பார்க்க முடிகிறது. மியன்மாரிலே தடுத்து வைக்கப்பட்டுள்ள இலங்கையர்கள் மற்றும் உக்ரைன் ரஷ்யா போரிலே கூலிப்படைகளாக செயற்படும் இலங்கையர்கள், குறிப்பாக முன்னாள் இராணுவ சிப்பாய்களை மீட்பதற்காக ஐக்கிய மக்கள் சக்தியின் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. யார் அந்த வேட்பாளர் விரைவிலே அறிவிப்போம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது கோடபாய ராஜபக்சவின் எஞ்சிய பதவி காலத்தை பூர்த்தி செய்யும் வகையிலே ஒத்துழைப்புகளை வழங்குவோம் என்ற இணக்கப்பாட்டுடன் மட்டுமே தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆதரவளித்து வருகிறது என்றும் விரைவில் தமது ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பதை அறிவிப்போம் என்றும் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளரான சாகர காரியவசம் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. இரண்டு வார இடைவெளியிலே இரண்டு தேர்தல்களுக்கும் வாய்ப்பு, இது முதலில் என்பது ஜனாதிபதியின் கையில் தான் என முன்னாள் தேர்தல் ஆணையாளர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் பார்க்க முடிகிறது. அதாவது ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தல் இரண்டையும் பதினான்கு நாட்கள் இடைவெளியிலே நடத்த முடியும் என்றும், இதன்படி அக்டோபரிலே ஜனாதிபதி தேர்தல் நடக்குமாக இருந்தால் செப்டம்பரிலே பொது தேர்தலை நடத்த முடிய முடியாது என்று இல்லை என அவர் தெரிவித்திருக்கிறார். அதாவது நடத்தலாம் என்கின்ற விதத்திலேயே அவருடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. அதே நேரத்திலே ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பளம் வழங்க மாட்டோம் என முதலாளிகள் சம்மேளனம் தெரிவித்திருக்கிறார்கள். அது சார்ந்த செய்தி பார்க்க முடிகிறது. அதே போல ஆயிரத்து எழுநூறு ரூபாய் நிச்சயமாக கிடைக்கும் என சொல்லப்பட்டதான செய்திகளும் பார்க்க முடிகிறது. ஜேவிபிக்கு உதவும் ரணில் மரிக்கார் எம்பி கூறுகிறார் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே Colombo மாநகர எல்லைக்குள்ளே நூறு மரங்களை வீழ்த்த இராணுவமும் களத்தில், ஆயிரம் மரங்களால் ஆபத்து என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. Colombo மாநகர சபைக்குட்பட்ட மக்களுக்கு அவர்களுடைய உடைமைகளுக்கும் பெரும் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய நூறுக்கும் மேற்பட்ட பழைய மரங்கள் மற்றும் மிக மோசமான நிலையில் உள்ள மரங்களை உடனடியாக வெட்டி அகற்றுவதற்கு அரச மர கூட்டுத்தாபனம் மற்றும் இராணுவ ஆதரவோடு இந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ஏற்கனவே நாங்கள் உதயன் பத்திரிகையில் தலைப்பு செய்தியாக பார்த்தபடியும் நவநாஜிய பாணியிலே தமிழரினுடைய குடித்தொகையை மாற்ற முயற்சி, பேராசிரியர் பத்மநாதன் தெரிவிப்பு, தமிழீழம் இந்த யுகத்தில் சாத்தியமில்லை என அவர் தெரிவித்திருக்கிறார். நவநாஜிய பாணியின் பாணியிலே பல அரச துறைகள் இணைந்து பலம் பொருந்தியவர்கள் செல்வாக்கு பொருந்தியவர்கள் இணைந்து எங்களுடைய இருப்பை குடித்தொகை குடித்தொகையை மாற்றியமைக்க முயற்சிக்கிறார்கள் என யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் பேராசிரியர் சி பத்மநாதன் தெரிவித்திருக்கிறார். அது சார்ந்த செய்திகள் விரிவாக நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். வியாழன் வெள்ளி ஆசிரியர்கள் வேலை நிறுத்தம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. சம்பள உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து ஆசிரியர்கள் அதிபர்கள் எதிர்வரும் வியாழக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலே பணி புறக்கணிப்பிலே ஈடுபட உள்ளார்கள் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கனடா செல்ல இருந்த இளைஞன் மோட்டார் சைக்கிள் விபத்தில் மரணம், ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தி. மாகாணங்களுக்கு காணி போலீஸ் அதிகாரங்கள் சஜித் தனக்கு உறுதியளித்ததாக திரு சுமந்திரன் எம்பி தெரிவித்திருக்கிறார். அது சார்ந்த செய்திகள் பார்க்க முடிகிறது. வரும் தேர்தலிலே கேகாலையில் தமிழ் எம்பி ஒருவர் தெரிவாவார், மனோ கணேசன் நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறார். கேகாலை மாவட்டத்திலே கடந்த தேர்தலிலே கைதவறி போன பாராளுமன்ற உறுப்பினர் பதவி இந்த முறை தேர்தலிலே நிச்சயமாக கிடைக்கும் என நம்பிக்கை பிறந்துள்ளதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே கிராமங்களின் அபிவிருத்திக்கு இரண்டாயிரத்து அறுபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு விவசாய அமைச்சு தெரிவித்திருக்கிறது. புகைப்பழக்கத்துக்கு பதினைந்து லட்சம் பேர் அடிமை என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே திலித், கமன்பில, விமல் இணைந்து புதிய கூட்டணி என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் ஒரு நாள் சம்பளம் வழங்கவே முடியாது தோட்ட உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய தினம் ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்கத்தில் அமைய பெற்றிருக்கிறது. இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். உட்பக்க செய்திகளிலே பொது தேர்தலை நடத்த நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை என்கின்ற விடயம் தேர்தல் ஆணைக்குழுவினுடைய அறிவிப்பு அறிவிப்பாக வெளிவந்திருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகைகளில் வெளிவந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கிறது. நாளாந்தம் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்றும் முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னோட கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.